டைம் மேனேஜ்மெண்ட் தயவு செஞ்சு சொல்றது கேளு, வாட்ச் கேட்டாம போயிடாத. First point. ரெண்டாவது, டைம் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னா, நிறைய பேர் என்னன்னா 3 மணி நேரத்துல பரீட்சை எழுதுறது டைம் மேனேஜ்மெண்ட் நினைக்கிறாங்க. அது கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் உன் கண்ட்ரோல் இருக்கணும். ஃபர்ஸ்ட் கால் மணி நேரத்துல என்ன பண்ற, ஹாஃப் அன் ஹவர்ல என்ன பண்ற, 1 ஹவர்ல என்ன பண்ற, 1.5 ஹவர்ஸ் என்ன பண்றேன்னு கண்ட்ரோல் இருக்கணும். சில பேர் என்னன்னா முதல் 1 மணி நேரம் வாட்சே பார்க்க மாட்டாங்க. சத்தியமா பார்க்க மாட்டான். நான் சொல்றேன் கேளு, பார்க்க மாட்டான். அடுத்து அந்த 1 ஹவர்ல எத்தனை கொஸ்டின் போட்டிருக்கான்னு பாப்பான். அடுத்த 1 ஹவர் ஒரு மிதி மிதிப்பான் பாருங்க ஏறி. ஃபர்ஸ்ட் 1 ஹவர்ல 40 கொஸ்டின் தலைவன், ரெண்டாவது 1 ஹவர்ல 80 கொஸ்டின், மூணாவது 1 ஹவர்ல 60 கொஸ்டின். இதுக்கு பேர் டைம் மேனேஜ்மெண்ட் கிடையாது. டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ஈக்குவலா உன்னுடைய டைம் எவ்ரி செகண்ட் உன் கண்ட்ரோல்ல இருக்கணும். அதுதான் டைம் மேனேஜ்மெண்ட். ஓகேயா? டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை சொல்றேன். இந்த டயத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு கேள்விக்கும் அதிக மதிப்பெண்கள் பெறுவதுதான் டைம் மேனேஜ்மெண்ட். அதாவது 3 மணி நேரத்துல பரீட்சை எழுதுறது டைம் மேனேஜ்மெண்ட் கிடையாது. 3 மணி நேரம் பரீட்சை எழுதி அதிக மதிப்பெண்கள் பெறுவதுதான் டைம் மேனேஜ்மெண்ட். சோ ரெண்டாவது முக்கியமானது, அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு அந்த 3 மணி நேரத்தை நீ பயன்படுத்தணும். அதை தான் நீ மனசுல வச்சுக்கணும். அவசரப்பட்டு மேக்ஸ்லாம் நான் ஃபர்ஸ்டே போட்டேன், 2 கொஸ்டின் தப்பாயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. ஒரு 2 கொஸ்டின் தெரியாது, லாஸ்ட் நேரத்துல யோசிச்சா ஆன்சர் வரும்னா அதை வச்சிருந்து கரெக்டா நேரத்தை ஒதுக்கி போடணும். 5 நிமிஷம் செலவழிச்சா இந்த மேக்ஸ்க்கு ஆன்சர் வரும். ஆனா இப்ப நான் அவசரப்பட்டு மேக்ஸ்னா நான் ஃபர்ஸ்டே போடணும்ன்ற ஒரு கொள்கையில இருக்கேன், இல்ல மிடில் போடணும்னு ஒரு கொள்கையில இருக்கேன். ஆனா 5 மினிட்ஸ் செலவு பண்ணா இந்த மேக்ஸுக்கு ஆன்சர் வந்துரும். இப்ப என்ன பண்றேன், நான் நேரம் செலவழிக்க யோசிச்சுட்டு அவசரப்பட்டு ஒன்னு ஆன்சர் பண்ணிடுறேன். அப்புறம் கடைசி ஒரு 15 நிமிஷம் மிச்சம் இருக்கு, கடைசி அந்த ஒரு மார்க் நமக்கு கிடைக்காம போயிடும். ஓகேயா? சோ அப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, டைம் மேனேஜ்மெண்ட்ல எல்லாரும் கவனமா இருங்க. 8:30க்கு உள்ள போற, 9 o'clock போல உனக்கு கோடிங் ஷீட் தராங்க, 9:15 உனக்கு கொஸ்டின் பேப்பர் தராங்க. கொஸ்டின் பேப்பரை வாசிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு டைம் கிடைக்குது. நீ வாங்கின உடனே அவசரப்படாத, சீரியல் நம்பர்ல இருந்து எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணு, OMR check பண்ணு. செக் பண்ணிட்டு நீ என்ன செய்ய ஆன்சர் எழுத பாரு. பேனாவை எடுத்தோன்னா புது பேனா வாங்க வைக்காம ஏதாவது திருப்பி பார்த்து அதுக்கப்புறம் வையே. ஓகே, எல்லாத்தையும் ப்ரீ பிளான். ரொம்ப முக்கியமானது அது. டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு ஒரு செகண்ட் உங்க கண்ட்ரோல் இருக்கும். ஸ்டார்டிங்ல ரொம்ப வேகமாவும் போட்டுறக்கூடாது. இன்னொன்னு சொல்றேன் கேளு, ஏதாவது ஒன்று ரெண்டு கொஸ்டின் மிஸ்டேக் ஆகுது, கண்டினியூவா மிஸ்டேக் ஆகிற ஃபீல் வருதுன்னா அப்படியே டக்குன்னு அந்த 40 விட்டுட்டு அடுத்த 40க்கு போயிடு, இல்ல அடுத்த 50க்கு போயிடு. ஓகேயா? ஒரு மிஸ்டேக் ஆகுதுன்னா அந்த மிஸ்டேக்லேயே கண்டினியூ பண்ணக்கூடாது. அடுத்து சில பேருக்கு முக்கியமான ஒண்ணு, சில பேருக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும். அதனாலதான் அவசரப்பட்டு முதல்ல வரிசையா செய்யாதீங்கன்னு சொல்றது. ஸ்டார்டிங் ட்ரபிள்னா என்னன்னா, டக்குன்னு என்ன பண்ணிடுவாங்க, முதல்ல ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவங்க ரிலாக்ஸ் ஆக மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா, நல்லா தெரிஞ்ச கொஸ்டினா தேடி கண்டுபிடிச்சு ஒரு 15 கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வைங்களேன், நீங்க ரிலாக்ஸேஷனுக்கு வந்துருவீங்க. அதுக்கப்புறம் நீ நல்லா பேலன்ஸ் பண்ணிடுவ. நீ வரிசையா ஆன்சர் பண்ணிட்டு போற பழக்கத்துல இருக்குன்னு வச்சுக்கோயேன், நீ என்ன பண்ணுவ, கொஞ்சம் யோசிப்ப, கொஞ்சம் தெரிஞ்சதை போடுவ, இல்ல அதுல டிக் பண்ணிட்டே போவ. அப்படி போவாத, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணு. நல்லா தெரிஞ்ச ஒரு 10 ஆன்சர் பண்ணி 10க்கு 10 எடுத்திருக்கோம், இன்னும் 190 இருக்கு, பண்ணிடலாம் நல்லா. அப்படி ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்யணும், ஜம்முன்னு ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சு. ஓகேயா? சோ இது ரொம்ப முக்கியமானது, பாத்துக்கோ. ஓகே, சோ மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா ஸ்ட்ராட்டஜி. அதாவது நாலாவது முக்கியமானது என்னன்னா மேலாண்மை. அதாவது எப்படி சொல்றது, திட்டமிடல் அப்படி வச்சுக்கலாமா? ஸ்ட்ராட்டஜினா என்னன்னா என்ன பிளான் அப்படிங்கிறது. உன்னோட பிளான் என்ன, இந்த பிளானை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணு. அதாவது வெற்றிக்கு தேவையே ஒரு சரியான திட்டமிடல், ஒரு சரியான செயலாற்றுதல். நிறைய பேர் நான் இப்படிதான் டெஸ்ட் அப்ரோச் பண்ண போறேன்னு போறாங்க, ஆனா அங்க போய் அந்த அப்ரோச்சை மாத்திடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நீ என்ன பிளான் வச்சிருக்க, ஈஸியா இருந்தா உன் பிளான் என்ன, மீடியமா இருந்தா உன் பிளான் என்ன, டஃபா இருந்தா உன் பிளான் என்ன. டஃபா இருந்தாலும் நீ அதை எதிர்பார்த்திருக்கணும். பரீட்சைக்கு போற நீங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம போகணும். உண்மை, அங்க போய் கொஸ்டின் பேப்பரை அப்படியே வாங்கி அப்படியே ஆன்சர் பண்ணணும்.
ஓகே, புரியுதா புரியலீங்களா? அங்க பரீட்சையில போய் அப்படியே கொஸ்டின் பேப்பரை வாங்கி எந்த கொஸ்டின் இருந்தாலும் அப்படியே ஃபேஸ் பண்ணணும். கட்டாயமா எல்லாருக்கும் தேங்க்ஃபுல்லா இருங்க. அன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து எல்லாருக்கும் thanks சொல்லுங்க. எதிரிக்கு கூட thanks சொல்லுங்க. நீ எல்லாருக்கும் போய் தான் நான் படிக்கிறேன் லாரடா நீ அப்படின்னு அவனுக்கு ஒரு thanks சொல்லுங்க. கடவுளுக்கு thanks சொல்லுங்க, இயற்கைக்கு சொல்லுங்க, பஸ்ஸுக்காரன் சொல்லுங்க, டிரைவருக்கு சொல்லுங்க, உள்ள போன சூப்பர்வைசருக்கு வணக்கத்தை வைங்க, பேனாவுக்கு சொல்லுங்க. எல்லாருக்கும் தேங்க்ஃபுல்லா இருங்க. எல்லாருடைய பாசிட்டிவிட்டி நமக்கு வேணும். அந்த பாசிட்டிவிட்டி நம்மள ஏதோ பூஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நீ என்ன நினைக்கிறியோ அதுவா மாறுற. அதனால நல்ல நல்ல ஃப்ரீயா ரிலாக்ஸா உன்னை நீ பாசிட்டிவா நீ வந்து திங்க் பண்ணிக்கோ உன்னை பத்தி. சரி, 8:30 ஒன்று சொல்லுவேன். ஓகே, ஸோ அந்த மாதிரி பாசிட்டிவா நீ உன்னை நீ வந்து என்ன செய்யணும், திங்க் பண்ணிக்கோ. திங்க் பண்ணிட்டு ரிலாக்ஸா அப்படி போயிட்டு ஓகே, காலையில உனக்கு பிடிச்சவங்க எல்லாத்தையும் பேசு, ஆசீர்வாதம் வாங்கு, கோயிலுக்கு போ, ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. உன்னை லாஸ்ட் மினிட் வரைக்கும் படிக்க வேண்டாம் நான் சொல்லவே இல்லை. சில டிக்கெட்டுக்கு அது ரொம்ப பொருத்தமா இருக்கும், அப்படியே பார்த்துட்டு போ. ஏன்னா லாஸ்ட் அரை மணி நேரம் பார்த்து தான் உனக்கு வந்துருக்கும். சிலருக்கு அது ரொம்ப நாளா படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அது தேவையில்லை. ஏன்னா அந்த பதட்டத்திலே போயிருவாங்க. இன்னொன்னு உனக்கு நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, நீ ரொம்ப படிச்சுட்டு போனேன்னா அங்க போய் உன் மண்டை திங்க் பண்ணவே செய்யாது. என்ன தெரியுமா செய்யும்? நீ படிச்ச ஏரியாவை சரியா படிக்கலையேன்னு சொல்லி அந்த கொஸ்டினுக்கு திங்க் பண்ண தோணாது. அதே நீ படிக்காம போனேன்னா எப்பவோ படிச்சதெல்லாம் ஞாபகம் வந்து இதுதான் ஆன்சரா இருக்கும்னு ஆன்சர் பண்ணிடுவேன். அப்ப எல்லாத்துலயுமே லாபம் இருக்கு, நஷ்டம் இருக்கு. புரியுதா புரியலையா? இப்போ சில எக்ஸாமுக்கு ரொம்ப நாள் ரொம்ப படிப்போம், ஒரு சில ஏரியா பார்த்துருக்கவே மாட்டோம். ஐயோ அதை நான் படிக்கவே இல்லையே, அதை நான் படிக்கவே இல்லைன்ற எண்ணத்திலேயே அந்த கொஸ்டினே சரியா அப்ரோச் பண்ண மாட்டோம். ஆனா அதே நேரத்துல எதுவுமே படிக்காம போனோம்னு வச்சுக்கோ, கொண்டா பார்க்கலாம் ட்ரை பண்ணி அப்படியே ஆன்சர் வந்துடும், பாடுறா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால சில நேரங்களில் இப்போ பிராக்டிஸ் பயங்கரமா பண்ணி இப்படிதான் ஆட போறேன்னு கற்பனையோட போவான், கடைசி போல்ட் ஆயிரும், அவுட் ஆயிரும். சில நேரம் கழுத வந்தா வருது போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு பேட் தூக்கிட்டு போய் நிப்பான், மொதல் பாலே சிக்ஸ் அடிச்சிருவான். புரியுதா புரியல? திடீர்னு ஒன்னு ஃப்ரெஷ்ஷா செஞ்சு பார்க்கும்போது நல்லா வந்துரும். டிரைவிங் கூட அப்படிதான், டக்குனு திடீர்னு வண்டி எடுப்போம், ஓட்டிடுவோம் நல்லா. அதுக்கப்புறம் நைட் முழுக்க கற்பனை பண்ணிட்டு வந்து காரை ஸ்டார்ட் பண்ணுவோம், வண்டி ஃபர்ஸ்ட் கியர்லயே ஆஃப் ஆகும். புரியுதா புரியலையா? இதுதான் உண்மை. அதனால மைண்ட் வந்து ரிலாக்ஸா போயிட்டு ரைட் அப்ரோச் பண்ணுவோம் அப்படின்னு அந்த அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தெளிவான ஒரு மனநிலை உனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. சரியா? சோ இதை வச்சுக்கோ, மறந்துடாத. சோ ஸ்ட்ராட்டஜியை நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தது என்னன்னா, ஒரு பிளான் பண்றாங்க, ஆனா அந்த பிளான் அங்க போய் அந்த அவங்க திங்க் பண்ற பிளானுக்கும் அங்க எக்ஸிக்யூட் பண்ற பிளானுக்கும் இடையில நிறைய டீவியேஷன் இருக்கு. அதை தயவு செஞ்சு குறைங்க. ஃபர்ஸ்ட் 1 ஹவர் நான் இப்படி போடுறேன், அடுத்த 1 ஹவர் இப்படி, அடுத்து இப்படி, மேக்ஸ் இப்படி பண்றேன், இப்படி பண்றேன், இப்படி பண்றேன், என்னனாலும் நீ பிளான் பண்ணு. ஆனா பிளான் பண்ணதை அங்க அது மேல நம்பிக்கை வச்சு அதை எக்ஸிக்யூட் பண்ணு. அதை நீ வந்து டிராப் அவுட் பண்ணிடாத, இல்ல பாதியில விட்டுடாத. ஏன்னா நான் சொல்றேன், தெரிஞ்சது முதல்ல போடணும்னு முடிவு பண்ணுவான். ஆனா தெரிஞ்சதை போட்டுட்டு இருக்கும்போதே யோசிச்சு போடுறதை சேர்த்து போடுவான், அப்புறம் தெரியாததையும் சேர்த்து போடுவான். இதுதான் தப்பு. நீ என்ன ஸ்ட்ராட்டஜில வரையோ அந்த ஸ்ட்ராட்டஜி மேல நம்பிக்கை வச்சு அந்த ஸ்ட்ராட்டஜியை கம்ப்ளீட் பண்ணு, அவசரப்படாத. அடுத்தாக்குல இந்த கோடிங் ஷீட்ல மிஸ்டேக் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, மனசுக்குள்ள சொல்லிக்கணும். எப்படி சொல்லிக்கணும்னா, 3க்கு ஏ, 3க்கு ஏ, அங்க போய் ஏ பார்க்கணும், இங்க 3க்கு ஏ பார்க்கணும், பார்த்துட்டு மூணாம் நம்பர் தானு செக் பண்ணி எடுத்து வைக்கணும். அடுத்து சில பேர் என்னன்னா, ஒன்னாவது கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருப்பாங்க, 4 விட்டுட்டு 5க்கு ஆன்சர் பண்ண போவாங்க. அப்ப என்ன பண்ணிடுவாங்க, 4ல போய் ஷேர் பண்ணிடுவாங்க. அப்ப நீ அனிச்சை செயலா இந்த நம்பரை சொல்லி சொல்லி பார்த்துட்டு பண்ணேன்னா உன் கண்ணு போய் அந்த நம்பரை பார்க்கும், உன் கண்ணு வந்து நீ உன் வாய் வந்து 5ன்னு சொல்லும், உன் கண்ணு 4 பார்க்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா உன் பேனா கீழே 5க்கு வந்துடும். அதனாலதான் சொல்லிக்கிட்டே மனசுல சொல்லிக்கிட்டே கோடிங் ஷீட்ல ஷேர் பண்ணு, மனசுல சொல்லிக்கிட்டே கோடிங் ஷீட்ல ஷேர் பண்ணு. அப்படி ஷேர் பண்ணாதான் நமக்கு சரியா இருக்கும். சரியா? அதனால மனசுல சொல்லிக்கிட்டு கோடிங் ஷீட்ல ஷேர் பண்ற மாதிரி எல்லாரும் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. சோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி, நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜியோ அந்த ஸ்ட்ராட்டஜி அங்க அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், இனருள்த்தும் நாரா மலரணையர் கற்றது உணர விதித்துறை ஆதாரம்னு சொல்லுவேன். அதை வள்ளுவருடைய ஒரு மிகச்சிறந்த குறள் எனக்கு பிடிச்சது. மலர் கொத்தாக பூத்திருந்து மன வீசலன்னா அதனால என்ன பலம் இருக்கு? கரெக்ட் தானே? நல்ல மலர் இருக்கு, மன வீசலன்னா அது மாதிரி நான் நல்லா படிச்சிருக்கேன், பரீட்சையில போய் எனக்கு வெளிப்படுத்த தெரியல, அப்பதான் எனக்கு வயித்த கலக்கிறது, அப்பதான் எனக்கு பிரஷர் ஆகுது, தப்பு பண்ணிட்டேன்னா உன்னை யார் இங்க பாராட்டுவா?
அரை மார்க்ல போச்சுன்னு சொன்னா இங்க உன்னை யாரும் பாராட்டுறதுக்கு இல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோ. இவ்வளவு கஷ்டப்படுறதே அந்த பரீட்சையில போய் வெளிப்படுத்துதான். படிப்போட அழகே பரீட்சையில வெளிப்படுத்துறது தான். அந்த இடத்துல உன்னோட கான்பிடன்ட் இருக்கணும், உன்னோட ஸ்ட்ராட்டஜி எக்ஸிக்யூட் பண்ணணும், உன்னோட நிதானம் இருக்கணும், ரொம்ப பொறுமை இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உன்னுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் உனக்கு தெரியணும். அதை தெரிஞ்சு நீ அங்க போய் பிளானோட போய் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வரணும். புரியுதா? எந்த கேமா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அவங்களோட வீக்னஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இவர் ஸ்பின் ஆட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பின் ஆடுற பிளேயரை இறக்கி விடுறாங்க. அந்த மாதிரி நம்ம மேக்ஸ்ல கடைசியில மேக்ஸ் போட மாட்டோம் அப்படின்னா மேக்ஸ் கொஞ்சம் முன்னாடி போடணும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த் வீக்னஸ் நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கணும். என் கை வேக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு கர்ச்சீப் எடுத்து போகணும். நான் ப்ரெஷர் ஆவேன்னா ஒரு சாக்லேட் வாங்கிட்டு போகணும். ஒரு கர்ச்சிப்பை மடிச்சு முகத்துல இப்படி தொட்டு ப்ரெஷர்லாம் போயிடும், ரிலாக்ஸ் ஆயிடுவேன். எல்லாரும் கர்ச்சிப் எடுத்து போகையில அப்படி கர்ச்சிப்பை எடுத்து அப்படி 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 தொட்டு அப்படியே ஆயிடும். போகும்போது ஒரு கடையில ஒரு 50 பைசா சாக்லேட் வாங்கி வாயில போட்டு அழகா இருக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சு. ஒண்ணும் இல்ல, உன் மனசே ஒண்ணும் இல்லைன்னு ஆயிடும், அவ்வளவுதான். ஓகே, மைண்ட்ல வச்சுக்கோ. ஸோ ஸ்ட்ராட்டஜி என்ன பிளான் பண்றோமோ அதை அப்படி போய் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வா. ஸோ அடுத்து முக்கியமான அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உன்னுடைய பலம் மற்றும் பலவீனத்தை கரெக்டா எஸ்டிமேட் பண்ணு. உனக்கு என்ன தெரியும் தெரியாது, அங்க போய் போராடக்கூடாது. எனக்கு இது தெரியும் தெரியாது, அவ்வளவுதான். அந்த கரெக்டா எஸ்டிமேட் பண்ணி நீ ஆன்சர் பண்ணணும். ஓகேயா? ஃபேஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். இப்போ எனக்கு இந்த பால் அடிக்க தெரியாது, நிப்பாட்டிப்போம். அதை அடிச்சா அவ்வளவுதான். அந்த மாதிரி எனக்கு மேக்ஸ் வராது அப்படின்னு சொன்னா அதை போய் முதல்ல நோண்டிட்டு இருக்க கூடாது. இது ஃபார்முலா மறந்து போயிடுச்சுன்னா அதை நோண்டிட்டு இருக்க கூடாது. உன் ஸ்ட்ரென்த் வீக்னஸ் தெரிஞ்சு போடு. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எனக்கு மேக்ஸ் வரல, நான் ஒரு 4-5 வருஷம் மட்டும் ஒரு குரூப் பண்ண எழுதினேன். 50 கொஸ்டின் மேக்ஸ். எனக்கு தெரியும் நம்ம மேக்ஸ் நான் படிக்கலன்னு. அப்ப நான் என்ன பண்றேன், என்னுடைய பலம் என்ன, நான் மேக்ஸ் இப்போ பார்க்கல, அதை அப்படியே பார்க் பண்ணேன். எல்லாரும் 200 கொஸ்டின் 3 மணி நேரம் பண்ணணும். நான் 150 ஜிகே 3 மணி நேரம் பண்ண போதும். வேணா ஒரு 2.75 மணி நேரத்துல பண்ண போதும். எல்லாரும் அந்த 50 மேக்ஸுக்கு 1.25 மணி நேரம் 1 மணி நேரம் எடுத்துப்பாங்க 50 மேக்ஸுக்கு. ஆனா 50 மேக்ஸ் எனக்கு தெரியாதுங்கிறதால மீதி 150 ஜிகே நான் என்ன செஞ்சிடலாம், 2.5 மணி நேரம் கூட போடலாம். மீதி அரை மணி நேரத்துல நான் மேக்ஸ் எதையாவது ஒண்ணு நான் ஆன்சர் பண்ணிக்கலாம். புரியுதா புரியல நான் என்ன சொல்ல வரேன்? அதாவது நான் சொல்ல வரக்கூடிய கருத்து என்னன்னா, என்னுடைய பலத்தை நான் என்ன செஞ்சுக்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஜிகேக்கு நான் கூடுதல் நேரத்தை ஒதுக்கிக்கிறேன். சோ அப்போ உன்னுடைய பலம் பலவீனத்தை தெரிஞ்சு நீ ஆன்சர் பண்ணணும். நான் சொல்லல கை வேக்குது அப்படின்னா கட்சி போயிட்டு போறது, ப்ரெஷர் ஆனா சாக்லேட் கொண்டு போறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் உன் பலவீனத்தை நீ ஓவர் கம் பண்ற. அதை கரெக்டா நீ ஆன்சர் பண்ணு. இல்ல நம்ம இப்படி இப்படி நினைப்போம், நம்ம இப்படி நினைப்போம், அப்ப இப்படிதான் நம்ம வேணும், அந்த மாதிரி உன்னுடைய அந்த பாசிட்டிவ் திங்கிங்லேயே நீ போயிடும். ஓகேயா? ஓகே. சோ அடுத்து வந்து நெக்ஸ்ட் உன்னுடைய பலவீனத்தை எஸ்டிமேட் பண்ணி போன்றது. அடுத்து ஆறாவது முக்கியமானது என்னன்னா, எக்ஸாமுக்கு உன்னுடைய உடல்நிலை உன்னுடைய மனநிலை இது ரெண்டையும் நீ சூப்பரா வச்சுக்கணும் எக்ஸாம் அன்னைக்கு. ஓகேயா? ஏன்னா காலையில நீ சீக்கிரமே எந்திரிச்சு 8:30 மணிக்கே போயிடுவ. அப்ப காலையில சார் நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனா 8:30 இருந்து 12:30 மணி வரைக்கும் உள்ள இருக்கணும். அப்போ ஃபுல் டே நீ வந்து கிறங்கிடுவ. ஒரு சிம்பிளா சாப்பிடனாலும் என்ன சாப்பிடணும்னு முன்னாடியே பிளான் பண்ணிக்கோ. ஏதாவது நான் வந்து நட்ஸ் மாதிரி படிக்க போறேன், தானியங்கள் தான் சாப்பிட போறேன், இல்ல 2 இட்லி சாப்பிட போறேன், இல்ல வீட்டுல தான் சாப்பிட போறேன், என்ன பண்ண போறேன்னு பிளான் பண்ணிக்கோ. அதே மாதிரி எக்ஸாம் ஹால் எங்க இருக்குன்னு முன்னாடியே கூகுள் மேப்ல பார்த்து வச்சுக்கோ. என்ன பைக்ல போறேன்னா, இதுல போறேன்னா, யூஸ்வல் டிராஃபிக் எனக்கு காலையில சீக்கிரம் இருக்கிறதுல டிராஃபிக் பெரிய இஷ்யூ இருக்காது, சண்டேயா தான் இருக்கும். இருந்தாலும் சில ஸ்கூல் எல்லாம் லாஸ்ட் நேரத்துல போன விட்டா 8:30 மேல போய் நிறைய ஸ்கூல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, உள்ள விடல. இப்போ வாழ முன்னாடி இருக்க நினைப்பா கடைசி பின்னாடி இருக்கும், குழி தோண்டி போட்டிருப்பான், என்ன வேணாலும் இருக்கலாம். சோ அதனால உன்னுடைய உடல்நிலை மனநிலை கரெக்டா பார்த்துக்கோ. முக்கியமா ஏழாவது பாயிண்ட் என்னன்னா, அசௌகரியங்களை அக்செப்ட் பண்ணிக்கோ. சில அசௌகரியங்கள் இருக்கும், அந்த அசௌகரியங்களை நீ என்ன பண்ணணும்னா அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் the challenge அப்படி கூட எடுத்துக்கலாம். என்ன அசௌகரியங்கள்னா, திடீர்னு கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு 5 நிமிஷம் லேட்டா தருவான். எல்லாரும் 9:15 படிக்க கொடுப்பாங்க, நம்மளால 9:30 கொடுப்பான் படிக்கிறதுக்கு. திடீர்னு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வாங்கிடுவேன்பா. திடீர்னு பெஞ்ச் ஆடும், திடீர்னு பெஞ்ச் பூரா தூசியா இருக்கும்.
புரியுதா? நம்ம பக்கத்துல வந்திருக்க ஆள் சரி, நம்ம ஜோடி சரியா இல்லாம இருக்கும், ஏதாவது ஒண்ணு இருக்கும். நான் சொல்ல புரியுதா? என்ன அசௌகரியம் வேணாலும் இருக்கட்டும், அதை நீ வந்து பாசிட்டிவா திங்க் பண்ணு. ஐயோ இன்னைக்கு பார்த்து எனக்கு இப்படி நடக்க, ஒரு உதாரணத்துக்கு பஸ் வராம இருக்கும், பொறுமை இழந்துருவோம். ஐயோ இன்னைக்கு பார்த்து எனக்கு இப்படி நடக்க அப்படி நினைக்க கூடாது. என்ன நடந்தாலும் சரி, பைக் ஏதாவது சின்ன ரிப்பேர் ஆயிருக்கும், இல்ல வண்டியில போகும்போது மழை வந்திருக்கும், மழை வந்துட்டு இருக்குல்ல, மழை பெஞ்சு நனைஞ்சிருந்திருப்போம், ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவோம். நம்ம எதுவாக இருந்தாலும் அதை பாசிட்டிவா திங்க் பண்ணிக்கோ. ரொம்ப முக்கியமானது அதுதான். எனி அசௌகரியங்கள் வேணாலும் நடக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும். திடீர்னு காலையில ஓ மூஞ்சிலே முழிச்ச மாதிரி கூட ஏதாவது நிலைமை இருக்கலாம். இல்ல இன்னைக்கு பார்த்து யாராவது நெகட்டிவா வேர்ட் சொல்லிருக்கலாம். காலையில பார்த்து மெசேஜ் அனுப்புனா நீ எப்படி பாஸ் ஆகிற பாருன்னு ஒரு மெசேஜ் இருக்கலாம். புரியுதா? என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா அசௌகரியங்களை அக்செப்ட் பண்ணிக்கோ. போன குரூப் 2ல இப்படிதான் நடந்தது. மெயின்ஸ்ல அங்க கொஸ்டின் இங்க கொஸ்டின் தானுங்க. கடைசி EXAM முடிச்சு ரிசல்ட் போட்டு போட்டானுங்க. சொல்லுவாங்கல்ல, உரை எவன்லாம் சண்டை போட்டு புலம்புனானா அவன்லாம் போயிட்டான், எவன்லாம் சரி எழுதுவோன்னு எழுதுனானா அவன்லாம் பாவம் பாஸ் ஆகிறான். அதே மாதிரி சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கும். பெஞ்ச் ஆடும், ஏதோ ஒண்ணு நடக்கும். நீ ஃபேன் ஓடும், குளிரும், இல்ல மழை பெஞ்சு சர இது அடிக்கும், சாரல் அடிக்கும், உட்காந்துருக்க இடம் சரி இருக்கு, என்ன வேணாலும் இருக்கட்டும், என்ன நடந்தாலும் சொல்லுவாங்க, படிக்கிற பிள்ளை எங்க இருந்தாலும் படிப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி நம்ம பசி இருக்கு, நம்ம சுத்தி இருக்கிறதெல்லாம் பார்க்க கூடாது. எந்த இடத்துலனாலும் நான் தூங்குவேன், எந்த இடத்துலனாலும் நான் எந்திரிப்பேன், எதை வேணாலும் நான் சாப்பிடுவேன், எப்படி வேணாலும் இருப்பேன். அந்த மாதிரி ஒரு ஆளா நீ இருக்கணும். ஓகேயா? சின்ன சின்ன விஷயங்கள் கூட உன் மனசை வந்து நீ பாதிக்கப்படக்கூடாது, அதை மனசுல வச்சுக்கோ. அடுத்து ரொம்ப முக்கியமானது அசௌகரியங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும். அதாவது ஒன்னாவது கொஸ்டின் நீ எப்படி அப்ரோச் பண்றியோ அதே மாதிரி 200வது கொஸ்டின் வரைக்கும் உன்னோட இன்ட்ரெஸ்ட் குறையக்கூடாது. அப்படி குறையாம இருக்கணும் நீ என்ன பண்ணலாம்னா, ஒரு 50 கொஸ்டின் இருக்க ஒரு நிமிஷம் நீ ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நான் சொல்ல கர்ச்சிப்பை மடிச்சு, நான் அந்த கர்ச்சிப்பை மடிச்சு அப்படி முகத்துல அப்படி வைப்பேன், இப்படி சுத்தி இப்படி வேடிக்கை பார்ப்பேன். நீங்களா உங்களெல்லாம் பார்த்தா நீங்களா படிச்ச மாதிரி தெரியல எல்லாம், ஆனா சீரியஸா எழுதுற மாதிரியே IAS EXAM எழுதுற மாதிரியே உட்காந்துருப்பான். ஆனா கடைசி பார்த்தா மார்க் அந்த சந்தானம் கேட்ட மாதிரி உன் ஃபோன் நம்பர் என்னமான்னு கேட்ப பாருங்க, 255545 5 5 சாத்துக்குடி வாங்கி அதுல போட்டுக்கோன்னு சொல்லி சொல்ல பாருங்க. அந்த மாதிரி தான் ஆளை பார்த்து கூட்டத்தை பார்த்துலாம் சத்தியமே இடப்படாது. ஹாப்பியா இரு, உன்னை ரிலாக்ஸ் பண்ற மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கோ, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். எதை பார்த்தாலும் சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னா ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது சிலருடைய முகத்தை பார்த்தாலே ரிலாக்ஸ் ஆயிடும். பாத்தீங்கன்னா தெரியும், சில வயசானவங்க, சில குழந்தைங்க, சில உழைப்பாளிங்க, அந்த மாதிரி நம்மளை நாமளே ஆசுவாசப்படுத்திக்க சில மைண்ட் கேம் நம்ம வச்சிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியமான, புரியுதா? ஸோ மறந்துடாத, ரொம்ப முக்கியமானது. ஸோ எப்படி நீ வந்து ஒன்ஸ் நீ உள்ள போறியோ, ஒன்னாவது கொஸ்டின் எப்படி அப்ரோச் பண்றியோ 200வது கொஸ்டின் வரைக்கும் அதே இன்ட்ரெஸ்ட்ல நீ அப்ரோச் பண்ணிட்டு வர மாதிரி மனநிலையில நீ EXAM அப்ரோச் பண்ணணும். இதான் நான் உன்கிட்ட கேட்டுக்கிறது. ஓகே, ஹாப்பியா பண்ணு. So first one pressure avoid, pressure release பண்ணிடு. சில ப்ரெஷர் எப்படி தெரியுமா சில பேர் ரிலீஸ் பண்ணுவான், உட்காந்து பயங்கரமா படிச்சுன்னு இருப்பான், திடீர்னு புக்கு தூக்கி எரிஞ்சிருவான். இதெல்லாம் முன்னாடியே படிச்சிருக்கிறோம், இப்போ வந்து படிச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு புக்கு தூக்கி எரிஞ்சிருவான். எரிஞ்சிட்டு அப்படி போவான், போய் ஒரு டீ சாப்பிட்டு அப்படி வருவான். அதுக்கப்புறம் எரிஞ்சிட்டுவேன், சும்மா பார்ப்போம் அப்படின்னு எடுத்து பார்ப்போம். பார்த்துருக்கீங்களா? நம்ம செமஸ்டர் படிக்கும்போது அதெல்லாம் படிக்கும்போது சில நேரம் அந்த மாதிரி ஆகும், கடுப்பாயிரும். அட போடா இப்போ என்ன அடுத்த செமஸ்டர் எழுதிக்கலாம் கிடக்குது இது அப்படின்னு போய் எரிஞ்சிட்டு அப்புறம் சரி இன்னும் நேரம் தான் 4 மணி நேரம் இருக்க, சும்மா எதுக்கு இருப்போம், தலைப்பு மட்டுமா பார்த்துப்போம் அப்படின்னு இப்படி எட்டி பார்ப்பேன். பார்த்துட்டு கடைசி அங்க போய் பார்த்தா EXAM சூப்பரா எழுதிட்டு வந்துருவோம், ஹாய் அப்படின்னு மாதிரி. கடைசி நம்ம தான் ப்ரெஷர் ஆகி வீணா, இதுக்காப்பா அந்த மாதிரி இந்த வடிவேல் சொன்ன மாதிரி இதுக்காப்பா நான் கூட எப்படி நினைச்சிட்டேனப்பா, 4-5 தடவை டிக்கெட் எடுத்துட்டேனப்பான்னு சொன்ன மாதிரி உண்மையிலே அதுதான். நீ இன்னைக்கு ஃபுல்லா ப்ரெஷர் ஆகி படிச்சுட்டு இருப்பா, அங்க கொஸ்டின் பேப்பர் அது இல்லாமலே இருக்கும். நீ ஏன் தேவையில்லாம ப்ரெஷர் ஆகுற, நடக்கிறது தான் நடக்கும். புரியுதா? ஹாப்பியா ஃபீல் பண்ண, அவ்வளவுதான். ஆனா அதே நேரத்துல அதை ப்ரெஷர் ஆகும்போது இப்படி நினைச்சுக்கோ, அதே நேரத்துல ஒரு நம்பிக்கை வை, நம்ம இப்ப லாஸ்ட் நேரத்துல எது கண்ணில் படுதோ அது பரீட்சையில வரும், அதுல 2 மார்க் நம்ம வாழ்க்கையை டேர்ன் பண்ணும், அதனால இதை பாத்துக்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில அப்படி பாரு. ஓகே.